அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம்ம அனைவரும் மீது உண்டாகட்டுமாக. ஒரு கண்ணியமான ஹஜ்ஜுல் ஃபுக்ராய் வல் மசாக்கின், ஏழையின் ஹஜ்ஜுடைய மாசமாகிய வெள்ளிக்கிழமை தினத்தை நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா இந்த வெள்ளிக்கிழமையுடைய எல்லா சௌபாக்கியங்களையும் நம்ம எல்லோருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தந்த உரிவானாக. அது மாதிரி இரநூறு இரநூறு கோடி நன்மைகள் கிடைக்கக்கூடிய அமலும் இன்ஷா அல்லாஹ் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய அனைவருடைய அனைத்து துவாக்களையும் ஜும்மாவுடைய பொருட்டால் கபூலாக்கி தருவானாக. ஆமீன். நஹமது வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: اللهم صل على سيدنا محمد طب القلوب دوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி வளர் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமான முஹர்ரம் மாசத்துடைய மூன்றாவது ஜுமா பகலிலே நாம் எல்லாம் அடையப்பட்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். ஆரம்பமாக அல்லாஹ் நமக்கு கொடுத்த சௌபாக்கியமான சௌபாக்கியங்களுக்கு அவனுக்கு ஆயிரம் ஆயிரம் சுக்ரியாக்களை சொல்லி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், எல்லா புகழும் இறைவனுக்கு என்று அவனுக்காக வேண்டிய நம்ம சுக்குர் செய்து அவனுக்கு நன்றி கடனை செலுத்தக்கூடிய நல்ல மக்களாக நம்மளை அல்லாஹ் ஆக்கி உரிவானாக. அடுத்தபடிய பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களுக்காக வேண்டிய நம்ம ஸலவாத்துகளை சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா சய்யிதி யா ஹபீபல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா சய்யிதி யா நபியல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சுபு தொழுகையை முடித்த உடனேயே சஹாபா பெருமக்கள் மத்தியிலே எழுந்து கேட்பாங்க, இன்றைக்கு யார் இன்றைக்கு யார் அழகான முறையிலே சுன்னத்து நோன்புகளை வைத்தவர்கள் யார் யாராக இருக்கின்றீர்கள் என்று கேட்பாங்க. சபை அப்படியே அமைதியாக இருக்கும். அப்போ ஒருத்தர் கையை உயர்த்தி, யா ரசூலல்லாஹ், நான் சுன்னத்தான் நோன்பு வைத்து கொண்டேன் என்று ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கையை உயர்த்தி கொண்டு அங்கே சொல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க. அடுத்து யார் இன்றைக்கு தர்மம் செய்யக்கூடியவங்களாக இருந்தீங்க என்று கேட்கின்ற பொழுது அமைதியான அந்த சபை மறுபடியும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கையை உயர்த்தி, அல்ஹம்துலில்லாஹ், நான் இன்று தர்மம் செய்துவிட்டேன் யா ரசூலுல்லாஹ் என்று சொல்லு பதில் சொல்லுவாங்க. மூன்றாவதாக இன்னைக்கு யார் நோயாளியை சந்தித்தீர்கள் என்று கேட்பாங்க. அல்ஹம்துலில்லாஹ் யா ரசூலுல்லாஹ், நான் இன்றைக்கு நோயாளியை சந்தித்தேன் என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லுவாங்க. நபி அவங்க கேட்பாங்க, இன்றைக்கு யார் ஜனாசா தொழுகையிலே கலந்து கொண்டீர்கள் என்று கேட்பாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நாலாவது தடவையும் யா ரசூலுல்லாஹ், இன்றைக்கு நான் ஜனாசா தொழுகை கலந்து கொண்டு வந்து விட்டேன் என்று சமர்ப்பிக்கின்ற ஹதீஸை நாம் எல்லாம் அறிவோம். அந்த அளவுக்கு சஹாபா பெருங்கள் பெருமக்களுக்கு மத்தியிலே அதிகமான அதிகமான நன்மைகள் செய்யக்கூடிய சஹாபா பெருமக்கள், குறிப்பாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு அவ்வளவு சிறப்புகள் அவ்வளவு சிறப்புகள் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நன்மை செய்யக்கூடிய விஷயத்தை அல்லாஹ் வழங்கினான். அப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க ஒரு நல்ல ஒரு நாளிலே ஜும்மாவுடைய நாளை நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு இந்த பாக்கியம் எப்போதெல்லாம் கிடைக்குமோ அப்போதெல்லாம் நாமும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய இந்த அதிகமான தர்மம் செய்யக்கூடியவங்களாகவும், ஜனாசா தொழுகையில கலந்து கொள்ளக்கூடியவங்களாகவும், அதிகமான முறையை சுன்னத்து நோன்பு வைக்கக்கூடியவங்களாகவும், அதிகமான நோயாளிகளை சந்திக்கக்கூடிய ஒரு சிறப்பான அந்த பாக்கியத்தை பெறக்கூடியவங்களாகவும் அல்லாஹ் நம்மளை ஆக்கி நன்மையான செயல்களை அதிக அதிகம் செய்யக்கூடியவங்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்கி அருள் புரிவானாக. அதே மாதிரி அபூ அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அனைத்து சஹாபா பெருமக்களும் சென்றதுக்கு பிறகும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்த்து கொண்டே இருப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, யா அபூ அய்யூப் அன்சாரி, நீங்க செல்லவில்லையா? இல்லை நாயகமே யா ரசூலுல்லாஹ், நான் உங்களை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் என்று அவங்க அவங்களுடைய வாழ்க்கை அவ்வளோ பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை நேசிக்கக்கூடியவங்களாக, பார்க்கக்கூடியவங்களாக, செலவா சொல்லக்கூடியவங்களாக இருக்கக்கூடிய சஹாபா பெருமக்களுடைய வாழ்க்கை அவ்வளோக்கு அவ்வளோக்கு அதிகமான சிறப்பு கொண்ட சிறப்புகளை செய்ய அதிகமான செலவாத்து ஓதக்கூடிய சஹாபா பெருமக்கள், நபி அவங்களை நேசிக்கக்கூடியவங்க சஹாபா பெருமக்கள் இருந்தாங்க. அப்படிப்பட்ட தினத்திலே நம்ம அதிகமான நன்மைகள் செய்யக்கூடிய தினமாகவும் செலவாத்து அதிகம் ஓதக்கூடிய தினமான ஜும்மாவுடைய நாளில் இருக்கக்கூடிய நேரத்தில் நமக்கு அல்ஹம்துலில்லாஹ் இருநூறு கோடி இருநூறு கோடி நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு துவா தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் ஒருவர் ஜும்மாவுடைய நாளில் அல்ஹம்துலில்லாஹ் ஒரு துவா ஓதுவாங்களோ, உலக முஸ்லீம்கள் அனைவர்களுக்கும் பாவமன்னிப்பு தேடுவாங்களோ, அவங்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த அளவுக்கு நன்மைகள் அவங்களுக்கு கிடைக்கும் என்று துவா கற்றுத்தந்தாங்க. அல்லாஹும்ம ஃபில் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் அல்-அஹ்யா மின்ஹும் வல் அம்வாத் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஃபில் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் அல்-அஹ்யா மின்ஹும் வல் அம்வாத் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். துவாவை நம்ம ஓதணும்னு சொன்னா, யா அல்லாஹ், முஸ்லீமான ஆண்களுடைய முஸ்லீமான பெண்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து அல்லாஹுவே உலகத்தில் இருக்கக்கூடிய ஹயாத்தா இருக்கக்கூடிய அனைவர்களுடைய பாவமும் மௌத்தானவருடைய முஸ்லீமான ஆண்கள் பெண்கள் எல்லோருடைய பாவங்களையும் நீ மன்னித்து அவங்களுக்கு ரஹமத் செய்வாய் என்று அந்த துவாவை உங்களுக்கு நம்ம தினசரியாக கேட்டுக்கொண்டோ வந்தோம் என்று சொன்னால், உலகத்தில் இரநூறு கோடி முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுடைய ஒரு நன்மையை நம்ம பகிர்ந்து கொடுத்தாலும் இருநூறு கோடி நன்மைகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வழங்கி விடுவான். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு துவா தான் இந்த பாவ மன்னிப்பு தேடக்கூடிய முஸ்லீம்கள் செய்யக்கூடிய துவா. நாமெல்லாம் எப்போதும் மறந்துடாம நம்ம என்ன செய்ய வேண்டும்? மோமின் முஸ்லீம்களுக்காக வேண்டிய துவாக்களை அதிக அதிகம் செய்து கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் அழகான முறையிலே நன்மைகள் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு. எப்படி சஹாபா பெருமக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன நன்மையை தே கேட்டால் கொ கேட்டாலும் அவங்க அதை செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்க. அது மாதிரி அதிக அதிக நன்மைகள் செய்யக்கூடிய வாழ்க்கை நமக்கு அல்லாஹ் தஆலா தர வேணும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு துவா தான் நம்ம இப்போ பார்க்கப்பட்ட துவா. எல்லோரும் அதை எல்லாம் அறிந்த துவா தான், எல்லோரும் தெரிந்த துவா தான். நம்ம அறிந்து அந்த நன்மைகளை அடைவோமாக அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அடுத்து இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லுவாங்க, எண்பது வருடத்துடைய பாவங்கள் மன்னிக்கக்கூடிய ஒரு ஸலவாத் இருக்கிறது. அந்த ஸலவாத்து நம்ம எண்பது தடவை ஓதுனோம்னு சொன்னால் நம்முடைய எண்பது வருஷத்துடைய பாவம் அல்ஹம்துலில்லாஹ் அந்த பாவம் மன்னிக்கக்கூடிய ஒரு ஸலவாத்து. இன்றைக்கு ஜும்மாவுடைய வெள்ளிக்கிழமை நாளாக இருப்பதனால் அதிக அதிகம் ஸலவாத் ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருவானாக. அது மாதிரி இந்த ஸலவாத்துகளை அதிகமான முறையில் அதிகப்படுத்தி கொண்டே சொல்லிக்கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கனவிலும் நனவிலும் பார்க்கக்கூடிய ஒரு சௌபாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்குவான் என்றும் கஸ்ஸாலி இமாம் அவங்களுடைய இஹ்யா உலூமுல் என்ற இஹ்யா உலூமுல் தீன் என்று சொல்லக்கூடிய கிதாபிலே பதிவிட்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஸலவாத் தான் நம்ம எல்லோரும் தெரியக்கூடிய ஒரு ஸலவாத். நம்ம அறிந்து அந்த ஸலவாத்தை அறிந்து ஓதணும் என்று சொன்னால் அவ்வளோ பாவங்கள் நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு மன்னிப்பு மன்னிப்பு தருகின்றான். அப்படிப்பட்ட ஒரு ஸலவாத்து தான் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அப்திக நபியில் உம்மியே. அவ்வளோதான், சின்ன ஒரு ஸலவாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அப்திக நபியில் உம்மியே. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அப்திக நபியில் உம்மியி என்று சொல்லக்கூடிய இந்த சிறிய செலவாத்து ஓதணும் என்று சொன்னால், ஒரு எண்பது தடவை நம்ம ஓதணும் என்று சொன்னால் எண்பது வருடத்துடைய பாவங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்கிறான். இன்னும் அதிக அதிகப்படியான இந்த செலவாத்து ஓதிக்கொண்டோம் இருந்து கொண்டோம் இருந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நமது உயிருக்கும் மேலான கண்மை நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கனவிலும் நனவிலும் தரிசிக்கக்கூடிய சௌபாக்கியத்தை அல்லாஹ் வழங்குவான் என்று நமக்கு முன்னோர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கின்ற அப்படிப்பட்ட சிறப்பான அமல்கள்லாம் செய்யக்கூடிய ஒரு ஜும்மா நாளாக அதை இதையும் அல்லாஹுக்கு நன்றி செலுத்த கூட நன்றி நல்லடியார்களாக, முத்தகீங்களாக, மோமின்களாக அல்லாஹ் நம்ம அனைவரையும் ஆக்கி அருள்புரிவானாக. அதுபோன்று இன்ஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு கிருபை நமக்கு தந்த அந்த உம்ரா பயணம் இன்ஷா அல்லாஹ் ஞாயிற்றுக்கிழமை காலையில் நம்ம செல்ல இருக்கிறோம். நம்மெல்லாம் எல்லோரும் அறிவீங்க, இந்த வீடியோக்களை பார்க்கக்கூடியவங்களும் அறிவீங்க. அழகான முறையிலே அடுத்த ஜும்மா அடுத்த ஜும்மா இரண்டு ஜும்மா, மக்காவில் ஒரு ஜும்மா, மதீனாவில் ஒரு ஜும்மா தொழக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் வழங்குவான். எல்லோருக்கும் அனைவர்களுக்கும் அல்லாஹ் ஜல்லஷானு அந்த பாக்கியத்தை வழங்க வேண்டும். உம்ரா செய்வதற்கும் ஹஜ் செய்வதற்கும் தான தர்மம் செய்வதற்கும் ஜக்காத்து கொடுக்கக்கூடிய கண்ணியமான வாழ்க்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தர வேண்டும். மஹல்லாவாசிகள், நமது நம்முடைய நண்பர்கள், அது மாதிரி உலக முஸ்லீம்கள், சொந்த பந்தக்காரர்கள் எல்லோருக்கும் அல்லாஹ் ஜல்லஷானு தாலா ஜும்மாவுடைய நாள் அடுத்த ஜும்மா மக்காவில் இன்ஷா அல்லாஹ் தொழக்கூடிய சிறப்பு அல்லாஹ் வழங்குவான். அடுத்து மதீனாவில் வரக்கூடிய நாலாவது வரக்கூடிய அந்த ஒன்றாம் தேதி வரக்கூடிய அந்த ஜும்மா அல்ஹம்துலில்லாஹ் மதீனாவில் தொழக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் வழங்குவான். இப்படி ஒரு சிறப்பான அந்த ஜும்மாவுடைய சிறப்பான அந்த தொழுகை ஆரோக்கியத்துடனே தக்குவாவான முறையிலே பேணுதலான முறையிலே மக்பூலான மப்ரூரான ஹஜ்ஜுடைய பாக்கியமும் நமக்கு அல்லாஹ் தஆலா தர வேண்டும். இந்த உம்ராவுடைய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மக்பூல் செய்து அல்லாஹ் கபூல் செய்து நம்ம எல்லோருக்கும் எல்லா முஸ்லீம் மோமின் அனைவர்களுக்கும் அந்த உம்ராவுடைய பாக்கியத்தையும் ஹஜ்ஜுடைய பாக்கியத்தையும் வல்லவன் அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தந்த புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.